Praise Lord.
செய்தியின் தலைப்பு, வரங்களை நாடுங்கள், வரங்களை விரும்புங்கள், அன்பை நாடுங்கள், ஞான வரங்களை விரும்புங்கள், விசேஷமாய் தீர்க்க தரிசன வரத்தை விரும்புங்கள். நம்மள எல்லாருக்கும் வரங்கள், நமக்கு வரம் வேணுங்க ஊழியம் செய்யறதுக்கு, இல்ல வரம் இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு. நல்லா கவனிங்க, வசனம் சொல்லுது, கொஞ்சத்தில் உண்மையா இருந்தா உன்னை அநேகத்துக்கு என்ன பண்ணுவேன், அதிகாரி ஆக்குவேன். இதுதான் நம்மளுடைய ஆசீர்வாதத்தின் செயல். இப்ப எல்லாருக்கும் வரம் முக்கியம். நம்மள்ட்ட ஆல்ரெடி வரம் இருக்குதா? நம்மள்ட்ட ஏதாவது வரம் இருக்குதா? நம்ம வரங்களுக்கு எப்போதும் விரும்புகிறோம். நமக்கு ஏதாவது வரம் கொடுத்திருக்கிறாரா? நம்ம வந்து ஏசப்பா தேடுறோம் இல்லையா? நமக்கு வந்து வரம் இருக்கா இல்லையா? இப்ப நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, ஒரு ஆள் வந்து ஆண்டவர் நம்மோடு பேசுகிறார், ஆண்டவர் இப்படி ஒரு விஷயம் காண்பிக்கிறார், ரொம்ப ஹாப்பியா இருக்கும். ச்சே, நமக்கு இப்படி வரம் இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்ல, ஆண்டவர் நம்ம கூட பேசுறாருந்தா. நல்லா கவனிங்க, ஆல்ரெடி நம்ம கிட்ட வரங்களை கொடுத்திருக்கிறாரா கொடுக்கலையான்னா, கொடுத்த வரத்துக்கே நிறைய இடங்கள்ல கீழ்ப்படிய மாட்டோம். இப்போ அந்த வரங்கள் எல்லாம் ரொம்ப முக்கியப்படுத்துகிற ஒரு வரத்தை இன்னைக்கு பார்க்க போறோம். அதே அதிகாரத்துல நம்ம எடுக்க போற முதல் பகுதி என்னன்னா, அன்பை நாடுங்கள், அன்பை நாடுங்கள். இது வந்து நம்ம இன்னைக்கு வரங்கள்ல ஃபர்ஸ்டா பார்க்க போற பகுதி, அன்பை நாடுங்கள். இப்ப நம்ம பல வேலைகள்ல சொல்றோம், அன்பு நம்மகிட்ட குறைவாவா இருக்கு, அன்பு தான் தாராளமா இருக்குது, அன்பு இல்லாம யார் இருக்கிறோம், எல்லாத்தையும் அன்பு இருக்குது. எங்களுக்கு வரங்களை குறித்திருக்கிற பகுதிக்கும் இந்த அன்புக்கும் என்ன பகுதி அப்படின்னா, வரங்கள் நிறைய இடங்கள்ல விழுந்து போகும், வரங்கள் நிறைய வேளைகள்ல ஒரு மனிதனை பாதாளத்துக்கு கூட தள்ளிடும். பட் இந்த அன்பு மட்டும் எப்பவுமே தள்ளாது. அப்போ இன்னைக்கு என்னுடைய பார்வையில இந்த அன்பு சிறந்ததா இருக்குது. நமக்கு வரங்கள் அவசியம், வரங்கள் முக்கியம், வரங்கள் ஊழியத்திற்கு அவசியம், வரங்கள் வாழ்க்கையில கூட நிறைய ஆசீர்வாதத்தை தரும். ஆனாலும் ஒரு மனிதனுக்கு அன்பு ரொம்ப நல்லது. வரங்கள் சில வேளைகள் ஒரு ஆளுக்கு குணமாக்கிற வரம் இருக்கும் வைங்களேன். ஒரு ஆளுடைய வியாதி என்ன பண்றோம், ஜெபம் பண்றோம், ஜெபம் பண்ணும்பொழுது அந்த வியாதி மாறுது, ரொம்ப சந்தோஷம் அடைவாங்க. ஆனா உண்மையிலே நல்லா கவனித்துக் கொள்ளுங்க, என்கிட்ட குணமாக்குற வரம் இல்லை, என்கிட்ட குணமாக்குற வரம் இல்லை. ஆனா நான் 4 பேர்த்த அன்பா ஆறுதலா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பேசுகிற ஒரு தன்மை, அவங்களை காயப்படுத்தாத ஒரு நல்ல குணம், இது இருந்தாலே நிறைய வீட்டுல சமாதானத்தை கொண்டு வரலாம், சந்தோஷத்தை கொடுக்கலாம். இந்த அன்பு இருந்தாதான் நிறைய வேளைகளை ஜெபம் கூட பண்ண முடியும். ஜெபம் பல வேளைகள்ல அற்புதங்களை கொண்டு வரும். ஆனா நம்ம என்ன நினைப்போம் தெரியுமா, ஒரு குணமாக்குற வரம் இருந்துட்டா நமக்கு எப்படி இருக்கும், ஜெபம் பண்ண உடனே என்ன பண்ணிடும், வியாதி மாறிடும், ஜெபம் பண்ண உடனே என்ன பண்ணிடும், கட்டுகள் அவிழ்க்கப்பட்டுரும். நல்லா கவனிங்க, நீங்க வந்து அன்பா இருந்து ஒரு ஆளை வந்து நேசிச்சு, ஐயோ இவர் வந்து இந்த காய்ச்சல்ல கிடக்குறாரு, ஒரு வாரமா ஆஸ்பத்திரிக்கு போறாங்க, ட்ரிப்பு போடுறாங்க, ஆனா காய்ச்சல் குறையிலேயே நீங்க வந்து அவங்க மேல அன்பை வெளிப்படுத்தும் பாரமா கண்ணீரோடு அழுதுட்டீங்கன்னா எங்களை உடனே அந்த காய்ச்சல் போயிடும். இது வரம் கிடையாது, அன்பு. இது வந்து அன்பு. யோசித்து பாருங்க, இந்த அன்பு நம்ம கிட்ட இப்பவும் இருக்குது. சில வேலைகளை சிலருக்கு ஜெபம் பண்ணும் பொழுது இந்த அன்புனால என்ன நடக்கும்னா அவங்களுக்கு வியாதி மாறிடும். அதனால நம்ம கிட்ட வரம் இருக்குன்னு அர்த்தம் அன்பு. அன்பு. இயேசுவை நம்ம நேசிக்கிறோம், ஒரு ஆளை பார்த்த உடனே அவங்க மேல மனதுருகிறோம். கடந்த நாட்கள்ல ஒரு சர்ச்சு பக்கத்துல ஓடி வந்துட்டு இருந்தேன். அப்ப அந்த சர்ச்சில் நிறைய பசங்க விளையாண்டுட்டு இருந்தாங்க. சிலர் சும்மா சைக்கிள் உட்காந்துருந்தாங்க, பைக்கில் உட்காந்துருந்தாங்க. அந்த சர்ச்சு காம்பவுண்டுக்குள்ள இருக்கிறாங்க. நான் அப்ப அவங்கள பார்த்த உடனே எனக்கு தோணுச்சு, இந்த பசங்கெல்லாம் ஜபிக்க வச்சா எவ்வளவு நல்லா இருக்கும். இந்த பசங்களுக்குன்னே ஒரு நாள் இன்னைக்கு யூத்துக்கான உபவாச கூட்டம், இன்னைக்கு யூத்துக்கான இரவு ஜபம், இன்னைக்கு யூத்துக்கான வேத ஆலோசனை, இதெல்லாம் சர்ச்சில் கூட்டம் ஒழுங்கு பண்ணா எவ்வளவு நல்லா இருக்கும். நம்ம கிறிஸ்தவ பிள்ளைகள் கூட இன்னும் வேதத்துல வளருவாங்களே. இதை பார்த்த உடனே மனசுக்குள்ள ஒரு ஃபீல் உண்டாச்சு, ஐயோ இவங்களுக்கு இப்படி எல்லாம் சொல்றதுக்கு சபை இன்னும் என்ன பண்ணல, முன் வரலையே. சபை அதற்கேற்ற நிறைய வேலைகளுக்காக ஓடுதே தவிர இன்னைக்கு சில சர்ச்சைகள்ல அப்படியெல்லாம் நடத்துவாங்க. நானும் பார்த்திருக்கேன். எப்போ வருஷத்துக்கு ஒருக்கா யூத் கேம்ப், எப்போ வருஷத்துக்கு ஒருக்கா, நல்லா நோட்டீஸ் பாருங்க, வருஷத்துக்கு ஒருக்கா கொடுக்குற அந்த யூத் கேம்ப். அதே இது மாசத்துக்கு ஒரு முறை அந்த பையனை வந்து ட்ரெயின் பண்ணா எவ்வளோ அது நல்லா இருக்கும். நல்லா கவனிச்சு பாருங்க, மாசந்தோறும் வாரந்தோறும் அவனை கூட்டு வச்சு அவனுக்குன்னு ஒரு ட்ரைனிங், இல்லை அவனுக்குன்னு ஒரு வேத ஆலோசனை, அவனுக்கு பாவத்தை குறித்திருக்கிற ஒரு ஆலோசனை, அவன் எப்படி முன்னேறணும், எப்படி பைபிள் படிக்கணும், எவ்வளவு நேரம் ஜெபம் பண்ணணும். ஆல்ரெடி நம்ம எல்லாம் செய்தி கேட்கிறோம் சபைகள்ல. ஒவ்வொரு வாரமும் சில சர்ச்சில் அரை மணி நேரம் 20 நிமிஷம் செய்தி இருக்கிற சர்ச் இருக்கு. சில சர்ச்சை பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் செய்தி கொடுக்குற சபையும் இருக்கு. ஆனாலும் அவனுக்கு அது கரெக்டா கிடைக்கல, அவன் இன்னும் பைபிள் பக்கம் திரும்பல அப்படின்னா இன்னும் அதிகமா கொடுக்கணும். எப்படி ஒரு மருத்துவர் ஒருவனுக்கு மருந்து கொடுக்கிறார், அவனுக்கு அது குறைவாகலன்னா அதை செக் பண்ணிட்டு எந்த இடத்துல அவனுக்கு என்ன வியாதி அப்படின்னு என்ன பண்றாங்க, நிறைய டெஸ்ட் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அது அதுக்குன்னு மருந்து கொடுத்தோன்னே அந்த வியாதி என்ன பண்ணுது, குறையுது. ஆனா நம்ம ஃப்ரிட்ஜ்ல நம்முடைய பிள்ளைகளுக்கு கவனமா இன்னும் சிறந்ததா டீச்சிங் பண்ணவோ இல்ல அப்படிப்பட்ட ஆவிக்குரிய பலனை ஊட்டும்படியான ஆவிக்குரிய தகப்பன்கள் சில இடங்கள்ல இல்ல, சில இடங்கள்ல பசங்க வேதத்துக்குள்ள வரல. இதை பார்த்த உடனே அப்படியெல்லாம் தோணி ரொம்ப பாரமோட இருந்துச்சு. ஐயோ பசங்கள்லாம் இப்படி இருந்ததுக்கு இவங்கெல்லாம் நேரம் ஒரு 2 மணி நேரம் இந்த கிரவுண்ட்ல வந்து விளையாடுறாங்க. இந்த விளையாடுற 2 மணி நேரமும் ஞாயிற்றுக்கிழமை ஒரு 2 மணி நேரம் தேசத்துக்காக ஜெபம் பண்றது, 2 மணி நேரம் நல்ல தெய்வ வசனத்தை இல்ல பாடி தேவனா இதெல்லாம் பண்ணா எவ்வளவு அழகா இருக்கும்ல அந்த சபை.
இதை குறிச்சு எனக்கு ஒரு பாரம் உண்டாயிடுச்சு. ஐயோ இப்படி எல்லாம் இருக்கணுமே அப்படின்னு ஒரு ஃபீல் உண்டாயிடுச்சு. நல்லா கவனிச்சு பாருங்க, அன்பு இருக்கிறதுனால அந்த பசங்க சும்மா இருக்கும் பொழுது ஐயோ ஜெபம் பண்ணா எப்படி இருக்கும் அப்படின்னு தோணுது. முதல் அன்பு யாரை வச்சிருக்கோம்? ஏசப்பா மேல. இதே வரங்கள் இருந்துச்சுன்னு வைங்களேன், கூட்டத்துல வல்லமையா இருக்க முடியும். ஆனா அந்த அன்பு தான் அவங்க பக்கத்துல போக தோணும். இந்த அன்பு தான் அவங்க மேல பாரப்படும். வீட்டுக்கு வந்து ஜெபம் பண்ணும், ஆண்டவரே வாலிப பிள்ளைகளை ரட்சிங்கப்பா, எங்க கிறிஸ்தவ பிள்ளைகள் வேதத்துல வளரட்டும், எங்க கிறிஸ்தவ பிள்ளைகள் இன்னும் உங்களை தேடணும் ஏசப்பா, எவ்வளவு காலம் எவ்வளவு காலம் நிர்விசாரமா இருப்பாங்க, இப்படியெல்லாம் பாரம் எப்போ வரும்? அன்பு. அப்ப கவனிச்சு பாருங்க, நம்மகிட்ட இந்த அன்பின் ஒரு கேரக்டர், அன்பின் குணங்கள் நம்மகிட்ட இருக்குது. ஆனா இன்னும் இருக்கும், இன்னும் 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 நம்மகிட்ட என்ன தேவைப்படுது? இந்த அன்பின் கேரக்டர், இந்த அன்பு தேவைப்படுது. அப்போ இந்த அன்பு நமக்குள்ள வளரும் போது, அதான் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வரங்கள் போட்டிருக்கு. முதல்ல அன்பு, ரெண்டாவது ஞான வரங்கள், மூணாவது தான் என்ன போட்டிருக்கு, விசேஷமா தீர்க்க தரிசன வரங்கள் என்ன பண்ணுங்க. அப்போ அன்பு ரொம்ப முக்கியம். நம்மள பல பேர் இன்னைக்கு வரங்களை விரும்புகிற நம்ம அன்பை என்ன பண்றது இல்ல, நாடுறது இல்ல. அன்பு வந்துட்டுனாலே உங்களுக்கு மற்ற வரம் எல்லாம் வந்துட்டுன்னு தான் அர்த்தம். அன்பு வந்துட்டுனாலே மற்ற எல்லா வரமும் இருக்குன்னு அர்த்தம். அன்பு வந்தாதான் நம்ம வந்து என்ன பண்ணுவோம் தெரியுமா? அழ ஆரம்பிப்போம் ஆத்ம பாரத்தோடு. நீங்க பைபிள்ல பாத்தீங்க அப்படின்னா சில இடங்கள்ல தேவனுடைய பிள்ளைகள் செய்யற ஊழியத்தெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இப்ப பாருங்க, பவுல் சீலாவை அடிச்சு அப்படி நொறுக்கி எடுத்து போட்டிருக்கு. அங்க அவங்க தேவன் என்ன பண்ணாங்க? துதித்தார்கள். அந்த இரவு வேளையில என்ன பண்றாங்க? ஜெபம் பண்றாங்க. அடிச்சு போட்டிருக்கு, ஜெபம் பண்ணாங்க, தேவனை மகிமைப்படுத்தினாங்க. அவங்க ஜெபம் பண்ணதை பார்த்து அந்த சிறைச்சாலை கதவுகள் எல்லாம் என்ன பண்ணிச்சு? அப்படியே உடைந்து போனது. அந்த சிறைச்சாலை கதவுகள் எல்லாம் என்ன பண்ணிருச்சு? உடைஞ்சிருச்சு. அதாவது கட்டுகள் எல்லாம் கதவுகள் எல்லாம் திறக்கப்பட்டது. ஓகே, அதை கேட்டுட்டு இருந்த அநேகர் அந்நேரத்துல கட்டுகள் எல்லாம் என்ன பண்ணிருச்சு? உடைக்கப்பட்டுச்சு. இப்ப அடுத்தாப்புல பாத்தீங்க அப்படின்னா அங்க ஒரு பெரிய மாற்றம் நடந்துருச்சு. அப்ப இதுதான் அந்த தேவனுடைய என்னது, ஒரு வல்லமை உள்ள செயல் ஒண்ணு. அடுத்தது பாருங்க, சிறைச்சாலை தலைவர் வந்துட்டு இவன் எல்லாம் ஓடி போயிட்டாங்க, ஐயோ கதவுலாம் ஓப்பனா இருக்கு அவ்வளவுதானே சொல்லி அவன் தன்னைத்தானே என்ன பண்றான்? தற்கொலை பண்றான். அதாவது தன்னைத்தானே அழித்து கொள்ள விரும்புறான். சொல்றான், உனக்கு ஒன்று கெடுதி ஒண்ணு என்ன பண்ணாத, பண்ணாத, நாங்க எங்கதான் இருக்கோம். இதுதான் அன்பு. அன்பு பவுலுக்கு நிறைய வரங்கள் ஆண்டவர் கொடுத்திருந்தாலும் அன்புதான். அவர் தான் அந்த பகுதி எழுதியிருக்கிறார், அன்பு. சரி, ஓகே. இப்போ எல்லாருக்கும் ஞான வரங்கள், ஞான வரங்களை தாங்க டாடி, ஞான வரங்களை என்ன பண்ணட்டும், எங்களுக்கு வேணும் ஏசப்பா அப்படின்னு என்ன பண்ணுவோம், எதிர்பார்ப்போம். அன்புக்கு அடுத்தாப்புல ஞான வரங்கள். ஞான வரங்கள் குறித்து நாளைக்கு கர்த்தர் சித்தமா நாளைக்கு பண்ணிக்கலாம், தெரிந்து கொள்ளலாம். ஞான வரங்கள் இது எங்க இருந்து வருதான் பாருங்க, எடுத்துக்கொள்ளுங்க. நீதிமொழிகள் 11:30 படிங்க.
நீதிமானுடைய பலன் ஜீவ விருட்சம், ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளுகிறவன் ஞானமுள்ளவன்.
இந்த இடத்துல போட்டிருக்கு, நீதிமானுடைய பலன் ஜீவ விருட்சம், ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணி கொள்கிறவன் யாரா? ஞானவான்.
ஞான வரங்களை நாடுங்க அப்படின்னு படிச்சோம் இல்லையா? இங்க பாருங்க, ஆத்மா ஆதாயம் பண்றவன் தான் ஞானவான். அவனுக்கு தான் ஞானம் அதிகமா கிரியை செய்யுமா. யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு நம்மளுக்கும் சில வரம் வேணும் இல்லையா? ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணணும். வசனம் சொல்லுது, ஆத்துமாக்களை என்ன பண்ணு, ஆதாயம் பண்ணு. உன் மேல ஆண்டவர் என்ன பண்ணிடுவாரு, நீ ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணணும்னு ஆரம்பிச்சுட்டு நீ செயல்பட ஆரம்பிச்சுட்டா உனக்கு எப்போதும் இருக்கிற அறிவு திறனை விட பயங்கரமா அறிவு திறனை தருவார். எந்தெந்த இடத்துல எப்படி பேசணும், எப்படி நிற்கணும், என்ன செய்யணும், இதை உங்களுக்கு என்ன பண்ணுவார், கற்றுக் கொடுப்பார். இது எதை குறிக்குது? நல்ல ஒரு ஆத்தும பாரம். அன்பு இருந்தாதான் ஆத்ம பாரம் வரும். ஆத்ம பாரம் வந்துட்டுனா ஞான வரம் வந்துடும். ஆத்ம பாரம் வந்துட்டுனா என்ன வந்துடும்? ஞான வரம் வந்துடும். ஞான வரம் அப்போ நல்லா கவனிங்க, ஞானம் நிறைய வர ஆரம்பிச்சுன்னா எப்படி போதிக்கணும்னு வரும். அந்த ஞானத்தை ஆண்டவர் தருவாரு. எப்படியெல்லாம் ஞானமா கருத்தை ஜெபம் பண்றதுக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுப்பார். பைபிள் படிக்கிறோம், சில வசனம் என்ன விளக்கன்னே தெரியல, நம்ம ஜெபம் பண்ண உடனே நமக்கு ஞானத்தை என்ன பண்ணிடுவாரு, இன்னும் அதை பிரதிபலிக்க ஆரம்பிச்சிருவார், அதாவது செயல்படுத்த ஆரம்பிச்சிருவார். இன்னைக்கு நான் பைபிள் காலேஜ் போயிட்டு இருக்கிறேன். போறதுக்கு முன்னால கொஞ்சம் வருடங்களுக்கு முன்பாக, அது 17 நினைக்கிறேன், அப்போ ஒரு கூட்டத்துல செய்தி கொடுக்குறேன். அப்போ அந்த செய்தியின் போது பகுதி எடுத்திருக்கிறேன் அப்படின்னா ஒரு முக்கியமான பகுதிகள் அந்த வசனத்தை பேசுறேன். அதாவது உள்ள கைகளில் வரைந்திருக்கிற உன் மதில்கள் எப்போதும் எனக்கு முன்பாக இருக்கும். நினைக்கிறேன். ஏசாயாவுல ஒரு பகுதி, அந்த வசனத்தை எடுத்து வாசிக்கிறேன். வசனத்தை வாசிக்கும் பொழுது எனக்கு ஒரு விசேஷித்த கிருபை, அதாவது விசேஷத்தை என்ன பண்ணிட்டு இருந்ததுன்னா அந்த வார்த்தை எனக்கு எப்போதும் என்ன பண்ணிச்சு, வெளிப்பட்டுச்சு. அதாவது ஏசாயா 49:16, என் உள்ளம் கைகள்ல உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் எனக்கு முன்பாக இருக்கிறது. இஸ்ரவேல் தேசத்தை குறித்து தீர்க்கதரிசி மூலமாய் கர்த்தர் பேசின வார்த்தை, உள்ள கைகள்ல வரைந்திருக்கிறேன். ஆமா, இயேசு நம்மளை உள்ள கைகள்ல வச்சிருக்கிறார் ஒண்ணு. அடுத்தது பாத்தீங்கன்னா, உன் மதில்கள் எப்போதும் எனக்கு முன்பாக இருக்கிறது. இந்த பகுதி வந்து ராஜாக்கள் காலங்கள் எழுதினது. நம்ம பத்மநாப அரண்மனைக்கு போன சுத்தி ஒரு பெரிய மதில் சுவர் இருக்கிறது நம்ம பார்ப்போம். அப்போ ராஜாக்கள் காலங்கள் எழுதப்பட்டதுன்னா என்ன தெரியுமா? அதாவது ஒரு தேசத்துக்கு பாதுகாப்பே இந்த மதில் சுவர் தான். இந்த மதில் சுவரை நல்லா கவனிச்சு பார்த்துடுங்க. இந்த மதில் சுவர் விடிஞ்சு இடிஞ்சு இடிஞ்சு விழுந்துச்சு, இல்ல அது வந்து பாழாக்கிட்டாங்கன்னா எதிராளிகள் வந்து உள்ள வந்து என்ன பண்ணிடுவாங்க, சூறாடிடுவாங்க. அதனால கர்த்தர் சொல்றாரு, உன் மதில் சுவர் எப்போதும் என்ன பண்ணுது, எனக்கு முன்னா இருக்கு, அதை ஸ்ட்ராங்கா வச்சிருக்கிறேன். எரிகோவை குறிச்சு நீங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த மதில் சுவர் என்ன பண்ணும், ஸ்ட்ராங்கா இருக்கிறனால பயங்கர ஃபெய்த், நம்பிக்கை, விசுவாசம் இந்த மதில் சுவரை தாண்டி. ஆனா கர்த்தர் அதை என்ன பண்ணாரு, இவங்க ஆர்ப்பரிக்கும் பொழுது அதை வந்து என்ன பண்ணிட்டார், நொறுக்கி போட்டுட்டார். சரி, ஓகே.
இதைத்தான் பேசியிருக்கிறாரு. இந்த உன் மதில்கள்னா உன்னுடைய பாதுகாப்பை குறிக்குது. அந்த பாதுகாப்புனா என்னது? உன் வருமானம் பாதுகாக்கப்படும், உன் வருமானம் அழிந்து போகாது, உன் பிள்ளைகள், கணவன், மனைவி எல்லாரும் பாதுகாக்கப்படுவீங்க. உன் மதில்கள் எப்போதும். ஒரு கணவன் வியாதிப்படுத்திட்டா அடுத்தது வேலைக்கு போக முடியாது, அந்த வருமானம் குறையும். அப்ப அந்த கணவன் என்ன பண்ணுவார்? எப்போதும் ஆரோக்கியத்தோடு வைத்திருப்பார். வாகனத்துல போகும்பொழுது பாதுகாப்பு கொடுப்பார், வாகனத்துல வரும்பொழுது பாதுகாப்பு கொடுப்பார். அவர் போற இடங்கள்ல யாராவது ஒருவர் கோவப்பட்டா கூட அந்த கோவத்தை அப்படியே மாத்திடுவார். எதிராளி ஒருவன் இன்னைக்கு இவனை வந்து எப்படியாவது ஏதாவது ஒரு இதுல மாட்டி விட்டு இவனை வேலையில தூக்கணும்னு அவன் திட்டம் போட்டா அந்த திட்டத்தை அபத்தமாக்கி போடுவார் மதில்கள். இந்த ஞானத்தை ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். யோசிச்சு பாருங்க. அப்ப இந்த ஞானம் எங்கிருந்து வருது? ஆண்டவர் கொடுக்கிறார். அப்போ நீங்க அன்பை நாடுங்க, ஞான வரங்களை என்ன பண்ணுவாரு? கொடுப்பாரு. அப்ப இந்த வேதத்துல இந்த விளக்கத்தை ஆண்டவர் கொடுக்கும்படியா என்ன பண்ணாரு? கிரியை செய்தார். அப்ப நம்மளுடைய வாழ்க்கையில அப்படிதான் வேத வசனங்களை சார்ந்திருக்கிற ஒரு பகுதி. ஆகையால் கவனித்துக் கொள்ளுங்க, நீங்க வரங்களை விரும்புகிற நமக்குள்ள அன்பு பரிபூர்ணமா இருக்குதா? ஏன் அப்படின்னா சில வேளைகள்ல வரங்கள் வரும் பொழுது பெருமை வந்துடும். வரங்கள் வரும் பொழுது அவங்க சிலர் மதிக்க மாட்டாங்க. ஏதாவது ஆலோசனை கொடுத்தா எங்களுக்கு தெரியாதாங்க அப்படிம்பாங்க. இதெல்லாம் வரங்கள் அதிகமா வளர்றவங்கள்ட்ட சில இடர்லான ஒரு பகுதி. அதனாலதான் எப்பவுமே தாழ்மையா இருக்கணும். ஒருவேளை நமக்கு என்ன வரம் இருக்கட்டும், ஒருவேளை நம்மளை விட சில தெரிஞ்சவங்கள கூட இருப்பாங்க, நம்மளை விட கம்மியா கூட தெரியும். ஆனா அவங்க சொல்றதுல கேட்டு அப்படியான்னு பழகுற ஒரு பழக்க வழக்கங்கள் இருக்கணும். அதுதான் உண்மையிலேயே நம்ம வாழ்க்கையில ஒரு நிலை நிற்கிற ஒரு பகுதி. நிறைய பேருக்கு பெருமை இருக்கிறதுனாலேயே அவங்க பல பகுதி என்ன பண்ணிடுவாங்க, இழந்துருவாங்க. இந்த தாழ்மை நம்மளை பல பகுதியில என்ன பண்ணும், உருவாக்கும். அப்புறம் கவனிச்சு பாருங்க, அன்பை என்ன பண்ணுங்க, விரும்புங்க, ஞான வரத்தை என்ன பண்ணுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. அப்போ இந்த ஞான வரமும் அன்பும் நமக்கு ரொம்ப அவசியமா இருக்குது. அப்ப அன்பு வரும்பொழுது நமக்கு என்ன கொடுக்கிறாரு, ஞான வரத்தை கொடுக்கிறாரு. அப்போ வரங்கள் எப்பொழுது தோன்றப்படும், எப்பொழுது ஒரு மனிதனுக்கு உண்டாகுது அப்படின்னா அவன்கிட்ட இருக்கிற நல்ல கேரக்டர். சில ஆள்கிட்ட பாத்தீங்கன்னா நல்ல வரங்கள் இருக்கும், சில பகுதிகளில் கீழ்ப்படிய மாட்டாங்க, அன்பு காட்டுவாங்க, சிலருக்கு உதவி செய்வாங்க. நல்லா கவனிங்க, எல்லா இடத்துலயும் நீங்க உங்களை தாழ்த்த ஒப்பு கொடுக்கும். எல்லா இடத்துலயும் என்ன பண்ணணும், ஏன் அப்படின்னா எல்லாருக்கும் கீழ்ப்படிஞ்சிருக்கிறவனை கர்த்தர் ஆள எல்லாருக்கும் மேல உயர்த்துவார். பேருக்கு கீழ்ப்படிஞ்சு 4 பேருக்கு கீழ்ப்படியாம போயிட்டான்னா அந்த 4 பேருக்கு மத்தியில தான் அவன் உயர்வடைய முடியும். ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. அதனாலதான் பாத்தீங்க அப்படின்னா உங்கள யார் பெரியவனா இருக்க விரும்புறோம் முதல்ல என்ன பண்ணுங்க, எல்லாருக்கும் பணிவிட, எல்லாருக்கும் என்ன பண்ணுங்க, இது பண்ணுங்க. அது உங்களை என்ன பண்ணும், உயர்த்தும். நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. நாம ஆண்டவருடைய பிள்ளைகள். ஆண்டவர் நம்மளை என்ன பண்றாரு, நேசிக்கிறார், நம்ம மேல அன்பு காட்டுறார். அதனால அன்பா இருக்க என்ன பண்ணுங்க, ஆயத்தப்படுங்க.
நம்ம நிறைய பேருக்கு ஜெபம் பண்றோம், உண்மையாகவே அழுது ஜெபம் பண்ற அந்த ஜெபத்துக்காக என்ன பண்ணுங்க, ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஆண்டவரே, நான் வியாதிஸ்தர்களுக்காக ஜெபம் பண்ணும் பொழுது அழணும் ஆண்டவரே, அப்படி எனக்கு பாரத்தை தாங்க. ஆண்டவரே, யாராவது கடன்ல இருக்கிறவங்களுக்கு நான் ஜெபம் பண்ணணும், அழுது ஜெபம் பண்ணணும் ஆண்டவரே, அந்த மாதிரி எனக்கு ஆத்தும பாரத்தை தாங்க. அப்ப இது வரும்பொழுது அடுத்தது உங்களுக்கு என்ன தேவை? நம்ம சில இடங்கள்ல சில மெசேஜ்ல கூட இதை சில சொல்லுவாங்க, ஹோட்டல்ல போய் இட்லி வாங்கினா சட்னி சாம்பார் ஃப்ரீ, அந்த மாதிரிதான். நீங்க அன்பை வாங்கி அன்புல நிரப்பப்படணும், அன்புல இன்னும் இருக்கணும், தாழ்மையா இருக்கணும் அப்படின்னு கேட்டா ஆண்டவர் உங்க மேல அளவில்லாம ஊற்ற ஆரம்பிச்சிருவார். அதனால அன்பை முதல்ல என்ன பண்ணுங்க, நாடுங்க. அந்த வேலையில கூட அப்படியே நம்ம என்ன பண்ணலாம், ஜெபிக்கலாம். கர்த்தர் இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பார். ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, உங்க கரங்கள்ல கிருபைக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம். வந்திருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க. உங்க நன்மையினால கிருபையினால ஆசீர்வதிங்க. நாளை தினத்துல கொடுத்திருக்கிற எல்லா ஊழியங்களும் பிள்ளைகள் இன்னும் ஜெபத்துல எழும்ப கிருபை செய்யுங்க. ஆண்டவரே, பரிசுத்தத்துல நிலைநிற்க கிருபை செய்யுங்க. ஆவிக்குரிய வரங்கள் வல்லமைகள்ல எங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்பும்படியாய் ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. கர்த்தாவே, உங்க கிருபை இரக்கங்கள் இம்மட்டும் எங்களை நடத்துகிறது, இன்னும் நடத்தும்படியாய் செபிக்கிறோம். ராஜாவுடைய கரங்கள் எல்லாரையும் ஆசீர்வதிக்கட்டும். ராஜாவுடைய கரங்கள் எல்லாரையும் பலப்படுத்தட்டும். அப்பாவுடைய நன்மைக்குள்ள ஆண்டவரே பலத்த கரங்களுக்குள்ள ஒப்பு கொடுக்கிறேன், தாழ்த்துகிறோம். எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.